வணக்கம், இது VanniProperties. நான் உங்கள் மயூரன். kilinochchi ஆனைவிழுந்தான் குளத்தில் வந்து எட்டு பரப்பு காணி ஒரு வீட்டுடன் விற்பனைக்கு வந்துள்ளது. இது தொடர்பான முழுமையான விவரம் இந்த காணொலியில் நாங்கள் பார்க்க இருக்கிறோம். இந்த காணொலிக்குள்ளே போகிறதுக்கு முதல்ல மறக்காமல் என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. அப்போ தான் நான் போடுகின்ற அனைத்து காணொலிகளையும் நீங்கள் பார்வையிட முடியும். இந்த வீட்டினுடைய பின்பகுதியில் வந்து மலசல கூடமும் கட்டினபடி இருக்குது. கதவு போடாமல் இருக்குது, நீங்கள் போட்டு திருத்தி கொள்ளணும். சுற்றி வந்து பார்த்தீங்களன்னு சொன்னால் அயலோடு காணப்படுகிறது. பின்பகுதியில் வந்து கொஞ்சம் தள்ளித்தான் அயல் இருக்குது. முன்பகுதியில் மூன்று பக்கமுமே வந்து அயல் காணப்படுது. நான் இதிலே காண்பிக்கும் பொழுது ஒன்று, இரண்டு, மூன்று இதிலே வீடுகள் நிறைய வீடு இருக்குது. இங்கால நாலு, அவ்வாறு சுற்றி வந்து அருகாமையில் பக்கத்தில் நிறைய வீடுகளோடு தான் இந்த காணி வந்து அமைஞ்சிருக்குது. இந்த காணிக்குள்ளே இருக்கிற வீட்டை வந்து நாங்கள் உள்ளே சென்று முழுமையாக பார்வையிடுவோம். கீழ் நிலம் வந்து விராந்தைக்கு வந்து கொங்கிரீட் போடப்பட்ட நிலையில் இருக்குது. சிவர் வந்து வெளியால் வந்து பூசாமத்தான் இருக்குது. மேலே ஓடாக காணப்படுது. கரண்ட் வசதி எடுத்தபடி இருக்குது. நிறைய திருத்த வேலைகள் இருக்குது. நீங்கள் திருத்தி எடுத்துக்கொண்டால் அழகான ஒரு வீடாக இருக்கும். நிறைய உறவுகள் நீங்கள் உதவி செய்வதற்கு காணி தேடுகிறீர்கள். நிறைய உறவுகளுக்கு நீங்கள் காணி வீடு வாங்கி கொடுப்பதற்கு தேடுகிறீர்கள். அவ்வாறு வாங்கி கொடுப்பதற்கு இது ஒரு உகந்த காணியாக இருக்கும். அயலோடையும் இருக்கிறதுனால இது ஒரு நல்ல காணியாக இருக்கும் என்று நான் நம்புகிறேன். இப்போ வந்து பார்வையிடுவது இரண்டாவது அறை வந்து பார்வையிட்டு கொண்டிருக்கிறோம். இரண்டாவது அறைக்குள்ளேயும் வந்து பூச்சி வேலை, கதவு நில வச்சு கதவு போடுற வேலை இருக்குது. அடுத்ததாக நாங்கள் மூன்றாவது அறை வந்து பார்வையிடுவோம். மூன்றாவது அறையும் வந்து சிவரெல்லாம் பூச வேணும். முழுமையாக பூச்சு வேலை இந்த வீட்டுக்குள்ளே இருக்குது. கட்டட வேலைகள் நிறைவடைந்திருக்குது. இப்போ நாங்கள் அடுத்ததாக வந்து சமையலறையை வந்து பார்வையிடுவோம். சமையலறை வந்து பொருட்கள் வைக்கிற தட்டு எல்லாம் கட்டப்பட்டிருக்குது. மேற்கொண்டு பூசப்பட்ட நிலையில் இருக்குது சமையலறை. பெயிண்ட் அடித்து நீங்கள் திருத்திக் கொள்ளணும். நிலமும் வந்து இழுக்கப்பட்ட நிலையில் இருக்குது. இந்த காணியனுடைய விலை வந்து இருபத்தி ரெண்டு லட்சம் என்று உரிமையாளர் கூறியிருக்கிறார். மேற்கொண்டு கதைச்சு பேசி குறைச்சி எடுத்துக்கொள்ளலாம். நீங்கள் நேரடியாக வந்து பார்வையிடுங்கள். நேரடியாக உரிமையாளரோட கதைச்சு பேசி எடுத்துக்கொள்ளலாம். இதே போன்று நீங்களும் உங்களுடைய காணிகளை விளம்பரப்படுத்தி விற்பனை செய்ய வேண்டுமாக இருந்தால் என்னுடைய நம்பருக்கு அழைப்பை ஏற்படுத்துங்கள். நல்ல முறையில் விளம்பரப்படுத்தி விற்பனை செய்து தர எனது யூடியூப் தளமானது இயங்கி வருகிறது. அது மட்டுமல்லாமல் என்னுடைய யூடியூப் தளத்தினை வந்து நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. அப்போ தான் நான் போடுகிற காணொலிகள் உடனுக்குடன் உங்களை வந்து சேரும்.